Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கஷாயத்தில் உங்களோட உடல் எடையும் ரொம்பவே குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இரும்பல், சளி, தலைவலி, காது வலி எல்லாத்துக்குமே இந்த ஒரு கஷாயம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, 100% ரிசல்ட் கிடைக்கும். இது என்னோட அனுபவபூர்வமான உண்மை. வாங்க இப்போ எப்படி கஷாயம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1/2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துக்கோங்க. துளசி வந்து நல்லா அலசிடுங்க. பூச்சி, சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காயை நல்லா நச்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏலக்காயை வந்து தூள் போடவே கூடாது, முழு ஏலக்காயை நச்சு போடணும். அப்போனா மட்டும்தான் நம்மளோட உடல் எடை குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மலைத்தேன் வச்சுருக்கேன். ஆர்கானிக் தேன் தான் இது. வந்து டிரான்ஸ்மார்ட்ன்ற கம்பெனி பியூர் ஆர்கானிக் தேன். ஸோ இயற்கையான தேன் மட்டும்தான் சேர்க்கணும். அப்போ தான் ரிசல்ட் வந்து உங்களுக்கு 100% கிடைக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து தேன் சேர்த்துருக்கேன். தேன் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி விடணும். துளசி அந்த ஏலக்காவோட சாறு வந்து தண்ணியில் நல்லா இறங்கணும். தண்ணியோட கலரே சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணுமே. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு காலையில் வெறும் வயிற்றில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உடல் எடை சூப்பராகவே குறையும். 100% ரிசல்ட் கிடைக்கும். நம்மளோட தொண்டை வலி, சளி வலி, காது வந்து ரொம்ப குத்துற மாதிரி இருக்கும், அது எல்லாமே நல்லா கேட்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சர்க்கரை நோய்க்கு ஆவாரம் பூ வச்சு எப்படி கஷாயம் செய்கிறதுன்னு தான். Bye friends.